அனைத்து பக்திமான்களுக்கும் நமஸ்காரம். யாவருக்கும் உரைப்போம் பதிவில் சிவபெருமானின் திருவிளையாடல் எல்லாம் நம்ம கேட்டு ரசிச்சுன்னு வரோம். அந்த வரிசையில இந்திரன் முடிமேல் வலை எறிந்த படலம்னு ஒரு புராணம் இருக்கு. அந்த புராணத்துல என்ன கருத்தை முதன்மையா சுவாமி சொல்றாருன்னா, வலிமை மிக்கவர்கள் வந்து தங்களை விட வலிமை குறைந்தவர்களை துன்புறுத்தினால் அந்த இடத்துல நான் வந்து வலிமை மிக்கவர்களின் கொட்டத்தை அடக்குவேன் அப்படின்னு சொல்றார் சிவபெருமான். இப்போ இதற்கான முழு கதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். சேர சோழ பாண்டியர்கள் மூன்று பேரும் சிறப்பா ஆட்சி பண்ணின்னு வராங்க அவங்கவுங்க பகுதியில. அப்படி இருக்கச்சே மதுரையில உக்ரபாண்டியன் ஆட்சி செய்றார். மதுரையிலையும் சரி, பாண்டிய பாண்டிய நாடும் சரி, சோழ நாடும் சரி, சேர நாட்டிலையும் சரி, எங்கேயுமே மழை பெய்யவே இல்லை. மழை கரெக்டா மும்மாறி பொழியாததால எல்லா இடத்துலயும் தலை விரித்து ஆடுகிறது பஞ்சம். மக்கள் எல்லாம் பசி பட்னின்னு வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மூவேந்தர்களும் தங்களுடைய அரண்மனையில சேமித்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து தானியங்களையுமே வெளில எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பஞ்ச காலத்து வரும்போது மக்களுக்கு உதவணுன்றதுக்காகவே ராஜாக்கள்லாம் அதெல்லாம் சேர்த்து வைப்பாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த தானிய கிடங்குல இருக்க எல்லா தானியமும் கரையுது. ஆனா மழை பெஞ்ச பாடு இல்லை. இப்ப மழை இல்லைன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இருக்கிற தானியத்தெல்லாம் இப்ப கொடுத்துட்டா அப்புறம் என்ன, எதை கொடுக்கறது? மக்கள் எப்படி பசி ஆறுவாங்க? நிறைய பசி, பட்னி, கஷ்டம், துன்பம், ஏழ்மை, மரணம் எல்லாம் நிகழுமேன்னு மூணு ராஜாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ ஒருத்தருக்கு என் நாட்டுல தீர்ந்து போச்சுன்னு அடுத்த நாட்டுல போய் கேட்கறதுக்கு கூட வழி இல்லை. ஏன்னா சேர நாட்டிலயும் மழை இல்லை, சோழ நாட்டிலயும் மழை இல்லை, பாண்டிய நாட்டிலயும் மழை இல்லை. சோ மூணு பேரும் ஒரு இடத்துல கூடி பேசுறாங்க, என்னப்பா இப்படி மழை பெய்யாம இப்படி இருக்கே, நாம இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், யாராவது பெரிய முனிவர்கிட்ட ஆலோசனை கேட்கலான்னு யோசனை வருது. அப்போ எந்த முனிவரை இவங்க மூணு பேரும் தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுமா? அகத்திய பெருமானை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. வாங்க நாம குருமுனி அகத்தியர்கிட்ட போய் கேட்கலான்னு சொல்லி அங்க போய் கேக்குறாங்க அகத்தியரை பார்த்து பொதிகை மலையில. அப்போ அகத்தியர் என்ன பண்றாரு? கிரக நிலை, கோள் நிலை, காலநிலை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு இவங்களுக்கு சொல்றாரு, மூவேந்தர்களே, இன்னும் பன்னிரெண்டு வருஷங்களுக்கு இந்த பக்கம் மழையே வராது அப்படிதான் இங்க சொல்லுது காலநிலை. அதனால நீங்க என்ன பண்ணணும், இந்திரன் கிட்ட போய் பார்த்து பேசி அவர் மனசு வச்சா மட்டும்தான் உங்க உங்க நாட்டுல மழை கிடைக்கும், அதனால நீங்க இந்திரனை பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு. அகத்திய முனிவர்கிட்டயே இந்த மூவேந்தர்கள் கேக்குறாங்க, மழை வேணும்னா எங்களை இந்திரலோகத்துல போய் இந்திரனை பார்க்க சொன்னீங்க, இந்திரனை பாக்குறது என்பது சாமானியமான காரியம் இல்லை. அப்போ நாங்க இந்திரலோகம் போனோம்னா என்ன பண்ணா இந்திரலோகம் போலாம், அதுக்கும் வழி நீங்க தான் சொல்லணும், நாங்க அதை பயபக்தியோட ஃபாலோ பண்றோம்னு சொல்றாங்க. உடனே என்ன சொல்றாரு அகத்தியர், சோமவார விரதத்தை கடைபிடித்து இருங்கள், அப்போ சிவபெருமான் அந்த விரதத்துல நீங்க பூஜை பண்றதை பார்த்து மகிழ்ந்து போய் உங்களுக்கு இந்திரலோகம் செல்வதற்கான வழியும் அருளுவார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மூன்று பேரும் அகத்திய பெருமான் சொன்னது போலவே சோமவார விரதத்தை சிறப்போட பூஜை பண்றாங்க. பண்ணி சிவனின் அருளால இந்திரலோகத்துக்கு போறதுக்கான வழியும் அவங்களுக்கு விளங்கிடுது. எல்லாரும் இப்ப கிளம்பி மேல இந்திரலோகத்துக்கு போறாங்க. போனதும் இந்திரன் அந்த மூவேந்தர்களையும் வரவேற்பு அளித்து மகிழ்ச்சியுடன் ஆஹ் உபசரணை எல்லாம் செய்யறாங்க. செஞ்சதும் ஆசனம் எல்லாம் போட்டு உட்கார சொல்றாங்க. இப்ப என்ன ஆகுது, சேரனும் சோழனும் இந்திரன் போட்ட ஆசனத்துல அமர்ந்துட்டாங்க சேர்ல. ஆனா பாண்டியன் மட்டும் அந்த சேர்ல அமராம இந்திரனுக்கு சரி சமமா இருக்கக்கூடிய சேர்ல உட்கார்ந்தார். ஏன்னா இந்திரன் போட்ட ஆசனம் தன்னை விட ஒரு படி கீழே இருக்க ஆசனமா இருந்தது. அதனால இந்திரனுக்கு சரிசமமா உட்காரணுன்றதாலேயே பாண்டியன் மட்டும் அந்த சேர்ல போய் உட்காந்துட்டாரு. இத பார்த்த இந்திரனுக்கு கடும் கோபம் வந்துடுது. சரின்னு சொல்லிட்டு இப்ப எதுவும் பேசக்கூடாதுன்னு அமைதியா இருந்துட்டு சேரனையும் சோழனையும் மட்டும் பார்த்து, நீங்க வந்த காரியம் என்ன, எதுக்காக நீங்க கீழேந்து இந்திரலோகம் வரைக்கும் மேல வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். உடனே அவங்க சொல்றாங்க, இந்திர பகவானே, எங்களுக்கு வந்து மழை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்க நாடு நகரம் மக்கள் எல்லாம் மழை இல்லைன்னா அழிஞ்சு போயிடும், அதனால நீங்க வருண பகவானை அனுப்பிச்சு மழை பொழிய வைக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டதும் அவர் என்ன சொல்றாரு, கண்டிப்பா உங்க உங்க பகுதிக்கு நிச்சயமா மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த சேரனுக்கும் சோழனுக்கும் நிறைய பொன்னாடைகள், ரத்தனங்கள், ஆபரணங்கள்லாம் கொடுத்து சந்தோஷத்தோட பூமிக்கு அமுச்சு வைக்கிறான். அடுத்தது இங்க உட்கார்ந்துருக்க உக்ரபாண்டியனை பாக்குறான். பார்த்ததும் ஏற்கனவே அவன் தனக்கு சரிசமமா உட்கார்ந்துட்டானேன்ற கோபத்துல இருக்கார் இந்திரன். இப்ப என்ன பண்றாரு, உக்ரபாண்டியனை வந்து அவமானப்படுத்தணுன்றதுக்காக முத்து மாலையை எடுத்துன்னு வாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறார் அந்த இந்திர சபையில இருக்க வேலையாட்களுக்கு. முத்து மாலையை ஏன் போட போறான் அவமானப்படுத்தணும்னு நீங்க நினைக்காதீங்க. முத்து மாலைன்னா சும்மா எடுத்து வந்து கழுத்துல போடுற மாலை இல்ல. அந்த முத்து மாலையை ஆறு பேர் சேர்ந்து தூக்கின்னு வராங்க. அப்பன்னா அந்த முத்து மாலை எவ்வளவு கனம் இருக்கும். அப்ப அந்த கனமான முத்து மாலைய இந்த உக்ரபாண்டியன் கழுத்துல நாம போட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான், அந்த வெயிட்டு தாங்காம தபால்னு கீழே விழுந்துருவான். இதை பார்த்ததும் எல்லாரும் கை கொட்டி சிரிப்பாங்க. இவனோட ஆணவத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் என்ன பண்றான், அந்த மாதிரி ஒரு சூழ்ச்சி பண்றான். இந்திரன் வந்து பாண்டியனை பார்த்து சொல்றான், இந்த பல பேர் தூக்கின்னு வர்ற முத்து மாலை உங்களுக்கு தான் பாண்டிய மன்னா, எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றான். எப்படி இந்த பாண்டிய மன்னன் அந்த மாலையை கழுத்துல போட்டுக்க போறான், வெயிட்டு தாங்காம விழதான் போறான், அதை பார்த்து நாம சிரிக்க போறோம்னு ரெடியா இருக்கான். ஆனா இந்த பாண்டியன் என்ன பண்ணான், மதுரை சொக்கநாதரை மனசுல நினைச்சு வேண்டின்ட்டு பல பேர் தூக்கின்னு வந்த அந்த முத்து மாலைய தான் ஒரே ஆளா ஒரே கையில எடுத்து தன் கழுத்துல லாவகமா போட்டுன்ட்டான். இத பார்த்ததும் இந்திரனுக்கு பேரதிர்ச்சி. எப்படிரா இவன் இந்த வெயிட்டை தாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் அந்த உக்ர பாண்டியன் சொல்றான், எங்க நாட்டுல எல்லாம் மழை வேணும்னு கேட்கறதுக்காக நாங்க உன்கிட்ட வந்தோம். ஆனா எங்க எல்லாரையுமே நீ வந்து உன்னோட ஆசனத்துக்கு கீழே எங்களை அமர வைக்கிற மாதிரி எங்களை கேவலப்படுத்தின. அது மட்டும் இல்லாம இப்போ என்னை மேலும் இழிவுபடுத்துறதா நினைச்சு இந்த முத்து மாலைய எனக்கு போட்டு என்னை கீழே விழ வைக்கலாம்னு நினைச்ச. என்னுடைய சொக்கநாதரும் மீனாட்சி இருக்க வரைக்கும் வேற யாரை பத்தியும் நான் கவலைப்பட மாட்டேன். உன் மழையே எனக்கு வேண்டாம், நான் போய் என் சொக்கநாதர் மூலியமா நான் என் பாண்டிய நாட்டுக்கு மழையை வர வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரமா கிளம்பி கீழே வந்துட்டார். வந்தா கீழே பாக்குறாரு, சேர நாட்டிலையும் சோழ நாட்டிலையும் மழை ஜோ ஜோ ஜோன்னு பெய்யுது. அந்த இடத்துல எல்லாம் பசுமை நிறைய ஆரம்பிச்சிருது. இங்க மட்டும் இந்த இந்திரனால பாண்டிய நாட்டுல மழை பெய்யல. இவரும் வந்துட்டாரு. வந்துட்டு சரி வேட்டையாட போலான்னு வழக்கம் போல மதுரை கோவிலுக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வேட்டையா வேட்டையாடுறதுக்காக பொதிகை மலை பக்கம் போறார். போனா அங்க வந்து மேகங்கள்லாம் அங்க இருக்கிறத பாக்குறாரு. பார்த்ததும் இந்த உக்ரபாண்டியனுக்கு ஒரு யோசனை வருது. எங்க நாட்டுல வந்து இந்த மழை மேகங்கள் பொழியாம இங்க எதுக்கு இருக்கு இந்த சாரல்லன்னு சொல்லி நான்கு மேகங்களையும் சிறை பிடித்து கொண்டு வந்து பாண்டியன் நாட்டுல வச்சிடுறாரு. இது விஷயம் வந்து இந்திரன் காதுக்கு போகுது. கேட்டதும் இந்திரன் அதிர்ந்து போறான். ஐயோ, உக்ரபாண்டியன் மேகங்களை சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டானா அவன் நாட்டுக்கு, அப்படின்னா என்ன ஆகும்? மேகங்களை ஒருவனே சிறைப்பிடிச்சிட்டான்னா உலகத்துல வேற எங்கேயுமே மழை பெய்யாதே. உலகத்துல மழை பெய்யலன்னா சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் வந்து நம்ம மேல கம்ப்ளைண்டா ரிஜிஸ்டர் ஆயிடுத்துன்னா வந்து கேள்வி கேட்பாங்களே, அதுக்கப்புறம் நம்மளோட இந்திர பதவியே போயிடுமே அப்படின்னு பயந்து போய் உக்ரபாண்டியனுக்கு தூது அனுப்புறான். போய் சீக்கிரமா இந்த இதெல்லாம் மேகத்தெல்லாம் என்கிட்ட இந்திரன் கிட்ட கொடுக்க சொல்லு, நான் வந்து பாண்டிய நாட்டுக்கு மழை தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓலை கொடுத்து தூதுவர் மூலம் பாண்டிய நாட்டுக்கு அனுப்புறான். ஆனா இந்த ஓலையை படிச்சு பார்த்துட்டு உக்ரபாண்டியனுக்கு நம்பிக்கையே வரல. இந்திரன் வந்து நிறைய தில்லாலங்கடி வேலை செய்யறவன், அவன் தான் ஓலை கொடுத்தான்லாம் நான் நம்பிலாம் மேகங்களை விட மாட்டேன், என்னால அனுப்ப முடியாது, இந்த மேகங்கள் இங்கே தான் இருக்கணும், இது எனக்கு வந்து சொக்கநாதர் கொடுத்த பரிசு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிடுறான். இப்ப என்ன பண்றான், இந்திரனே கிளம்பி நேரா பூலோகம் வரான். உக்ரபாண்டியனை பார்த்து அந்த மேகங்களை எல்லாம் மீட்டு கொண்டு போவதற்காக. இந்திரன் பூலோகத்துல பாண்டிய நாட்டுக்கு வந்துட்டான். வந்து பாண்டிய மன்னனை பார்த்து கேட்கறான், இப்படி மழை மேகங்களெல்லாம் சிறைப்பிடிச்சு வச்சிருக்கியே நீ ஒருவனே, இதெல்லாம் தப்பு இல்லையா பாண்டியா, ஒழுங்கா அவங்களெல்லாம் விடுதலை பண்ணி விட்டுடு, நான் எடுத்துன்னு போறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா பாண்டியன் ஏளனமா இந்திரனை பார்த்து சிரிச்சிட்டு கேள்வி கேட்கறான், இங்க பாரு இந்திரா, உனக்கு இந்த இந்திர பதவி மகேசன் எதுக்கு தெரியுமா கொடுத்திருக்காரு? எல்லாரையும் சரிசமமா கவனிச்சு அனைவருக்கும் எல்லாத்தையும் நேர்மையா வழங்கணுன்றதுக்காக தான். ஆனா நீ நேர்மையை தவற உயிரினங்கள் கிட்ட பாகுபாடு பாக்குற, பாரபட்சமா நடந்துக்கிற. அப்படி இருக்க நீ எனக்கு அறிவுரை சொல்லாத, தப்பு எது சரி எதுன்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாது, அருகதை கிடையாது. உன்னுடைய இந்திர பதவியை நீ உன் மகிழ்ச்சிக்காக மட்டும்தான் பயன்படுத்துற.
இன்னும் கேட்டா உன்னோட இந்திரலோகத்துல வந்து நான் இந்த மேகங்களை சிறை பிடிக்கல, எனக்கு பூலோகத்துல இறைவன் கொடுத்த பரிசு இது. அதனால இவங்க என் பாண்டிய நாட்டுல இருந்து மழையை பொழிய வச்சு என் மக்களை நான் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு கடவுள் கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் இந்திரனுக்கு ரொம்ப கோவம் வந்தது. என்ன நீ ஓவரா பேசுற, உன் கூட நான் சண்டை புரிய தயாரா இருக்கேன், வா போருக்குன்னு கூப்பிடுறான் பாண்டியனை இந்திரன். சரி பாண்டியனும் நான் தயார் அப்படின்னு சொல்லிடுறான். ஆனா போர்ல நீ தோத்துட்டா நீ சிறைப்பிடித்து வச்சிருக்க மேகங்களை நான் இந்திரலோகத்துக்கு கொண்டு போயிடுவேன்னு சொல்றான் இந்திரன். உடனே பாண்டியனும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொக்கரை வழிபட்டுட்டு போருக்கு தயாராகிறாங்க. கடுமையான போர் இருவருக்கும் நடக்குது. அப்போ ஒரு நேரத்துல என்ன பண்றான் இந்த உக்ரபாண்டியன், சோம சுந்தரரை நினைச்சு வழிபட்டு அவர்கிட்ட இறைவன் அருளால ஒரு வலை இருந்தது. அந்த வலையை எடுத்து இந்த இந்திரன் மேல வீசுறான். அப்போ என்ன ஆகுது, இந்திரன் கிட்ட வந்த வலை வந்து அவனோட கிரீடத்தை மட்டும் பறிச்சு எடுத்துன்னு போயிடுது. அப்பாடா தப்பிச்சோம் பொழைச்சோம்னு இந்திரன் நினைச்சிட்டான். ஏதோ அந்த சொக்கநாதரோட அருள் நாம வணங்கினதுல இருந்ததாலதான் நம்மளோட தலைக்கு வந்த இந்த ஆபத்து வந்து கிரீடத்தோட போச்சு அப்படின்னு பயந்து போய் உக்ரபாண்டியன் கூட அவனால சண்டை போட முடியாம திணறி போயிட்டான். உடனே வந்து உக்ரபாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டு, பாண்டியா என்னை மன்னிச்சிடு, நான் என்னுடைய மமதையால இந்த மாதிரி மழை பொழிய வைக்காம பண்ணிட்டேன், இனிமே உன் பாண்டிய நாட்டுக்கும் நான் மழையை பொழிய வச்சிடுறேன், இது நான் வணங்குற சிவபெருமான் மீது சாட்சியா வச்சு சொல்றேன்னு சொன்னான். சிவபெருமானையே சாட்சின்னு சொன்னதால உக்ரபாண்டியன் வந்து சரி இவரை நம்பலான்னு சொல்லிட்டு மேகங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுறாரு. அன்று முதல் பாண்டிய நாட்டுக்கும் நல்ல மழையை கொடுத்து பாண்டிய நாடையும் பசுமையோட ஆஹ் ஆக்கிடுறாரு இந்திரன். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது, சிவபெருமான் என்ன சொல்றாரு? சோ வலிமை மிக்கவன், பலம் வாய்ந்தவன் வந்து பலம் குறைந்தவர்களாச்சேன்னு அடுத்தவங்களை பார்த்து எடை போடக்கூடாது. என்னைக்குமே பலம் குறைந்தவர்கள் கூட கடவுள் இருந்து அவர்களை காப்பாற்றுவார் அப்படின்றதுதான் நமக்கு விளக்குறார். இன்னும் அடுத்த பகுதியில அடுத்த திருவிளையாடல்ல சிவபெருமான் நமக்கெல்லாம் என்ன சொல்றார் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நன்றி. அரஹர ஓம், சிவசிவ ஓம்.